சபாஷ் சபாஷ், அரசியலில் சாணிக்கனாக வளர்ந்துக்கிட்டு இருக்காரு எடப்பாடி. அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ, மனுஷன் பிஜேபியை விட்டுட்டு வர முடியல. ஏன்னா மடியில் வந்து நிறையா கணம், அதை சேர்த்துக்கிறவும் முடியலை. அதனால கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மந்திரியில் தோண்ட விட்டு இவர் இணக்கமாக இருந்தாலும் அவர் கீழே உள்ளவங்கெல்லாம் இல்லை பிஜேபியெல்லாம் வரக்கூடாதுப்பா, பிஜேபி செல்வாக்கு இல்லைன்னாரு. அப்போ தம்பித்துரை வந்து முறைக்கு நிற்கிறாரு. இதெல்லாம் வந்து எடப்பாடியோட சாணிக்கு தனம் தான் எல்லாம். அதாவது காலையில் சொல்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி, இப்போதைக்கு பிஜேபிலாம் இல்லை அப்படின்னாரா இல்லையா? மத்தியானம் வந்து மேத்யூஸ் வந்து இந்த கோடநாடு கொள்ளை விவகாரங்களில் எடப்பாடிக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோ வர்றாரு. அதாவது காலையில் இவங்க விட்டாங்க, சாயந்தரம் அவர். அப்போ மக்கள் வந்து ஒரு மாதிரியாக சந்தேகப்பட்டாங்க, இன்றைக்கி ஏன் அந்த வீடியோ வருது அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் மேத்யூஸுங்கிற யார்? thokelka ஆசிரியர். அவர் ஏற்கனவே வந்து பல நிறுவனங்களாக இருக்கும் பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் கிரிக்கெட் வீரர்கள்லாம் பொறி வச்சு பிடிச்சது மாதிரி ஆதாரம் கூட நிரூபித்து தண்டனை கொடுத்துருக்காரு. அதனால மக்கள் வந்து நம்பினாங்க. இமீடியட்டாக எடப்பாடி அதெல்லாம் மறுத்துட்டு மேத்யூஸ் மேலேயும் அவங்க ரெண்டு பேரும் கேஸை போடுவேன்னாங்க. வழக்கு பதிவு செஞ்சு அவங்க சைனையும் வந்து தினேஷையும் தூக்கிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி நீதிபதி நிப்பாட்டினா அதெல்லாம் முடியாதுயா, இவங்களால என்ன பிரச்சனை, ஜெயிலெலாம் வைக்க முடியாது, அனுப்பிச்சி விடுங்க ரெண்டு பேரும் சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அது இந்த விவகாரங்களில் பிஜேபி தான் மக்கள் வந்து ரொம்ப சந்தேகப்பட்டாங்க. ஏற்கனவே வருமான வரி அந்த ரைடு இந்த ரைடுன்னு சொல்லி மக்களை வந்து ஏமாற்றி எல்லார் மேலேயும் ரைடு விடுறது, அப்புறம் கூப்பிட்டு டீ எல்லாம் சாப்பிட வச்சுட்டு ஒரு தனியார் ரயிலை வச்சு விசாரிச்சுட்டு அதோட அனுப்பிச்சிட வேண்டியது. இது மாதிரி தான் அஞ்சு வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குது. யார் மேலேயும் நடவடிக்கை இல்லை இது வரைக்கும். தயாராகிட்டு இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்குது, எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து நாங்கள் வழக்கு தொடருவோம் அப்படி இப்படின்னு சொன்னாலும் ஒன்றையும் காணும். அதே மாதிரி தான் இதுவும் நீத்து போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இடையில இந்த சயனும் தினேஷும் வந்து நடந்த விஷயம் உண்மைதான். அதாவது நாங்கள் வந்து கூலிக்காரங்க தான்ப்பா, எங்களை வந்து கூப்பிட்டு போனது கனகராசு, எடப்பாடியோட செல்வாக்கில் போயஸ்கார்டில் இருந்தவர். அவர் சொல்லி தான் இந்த டாக்குமெண்ட்லாம் எடுக்க போனோம். நாங்கள் ஏன் அவ்வளோ பெரிய இடத்துக்கு போகிறோம், அவர் சொல்லி தான் போனோம். எங்களுக்கு கூலியாக வந்து அஞ்சு கோடி ரூபா பேசப்பட்டது. ஆனால் அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு வாரம் கழித்து அவர் கனகராசு இறந்துட்டார். அதே நாள் அன்றைக்கி தான் எனக்கும் ஆக்சிடென்ட் ஆனது. நானும் நான் ஒய்ஃபு குழந்தை மூணு பேரும் போயில என்னோடய உயிரை விட்டுட்டு அவங்க உயிரை எடுத்துகிட்டு போயிடுச்சு கடவுள். அதனால் இனி வாழ்ந்து என்ன பண்ணுறோம்னு மறைமுகமாக இருந்துட்டு இப்போ இனிமேல் இதுக்கு ஒரு தீர்வு காணணும் தான் நான் thokelka ஆசிரியர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி அவர் உதவியை நாடி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனே தானாக வந்து அதுக்கப்புறம் வீடியோ விட்டார். மேத்யூஸும் இப்போ வெளியே வந்தது அஞ்சு பர்சன்டேஜ் தான். நிறைய ஆதங்கள் இருக்குது, ஆதாரங்கள் நிறையா வச்சுருக்கோம். நான் வந்து எடுத்துக்கிட்ட காரியத்தை முடிக்காம விட மாட்டேன். அங்கே சென்னைக்கே வந்து சிபிஐ விசாரணை கோர்ந்தேன் ஆமாம், எடப்பாடி தான் அது வந்து சூத்திரசாரி, இது கொலை கொள்ளை விவகாரங்களுக்கு அவர் தான் காரணம், அதை வந்து நிரூபிப்பேன் அப்படின்ட்டு இன்றைக்கி சென்னைக்கு வந்து காலையில் வந்து சிபிஐ விசாரணை வேணுங்கிறதுக்காக சில முக்கியமான ஆலோசகர்கள்ட்டையும் பத்திரிகையாளர்கள்ட்டையும் வந்து அதை பற்றி விரிவாக ஆராய்ஞ்சிட்டு இருந்திருப்பார். மேத்தியூஸ் ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை கோர்றதுக்காக வந்து ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தாலும், அடுத்து மத்தியானத்துக்கு மேலே திடீர்னு பார்த்தா எடப்பாடி சைட்லேருந்து வர நாடாளுமன்ற எலெக்ஷனுக்காக கூட்டணி பேசுறதுக்காக ஒரு அஞ்சு பேரை நாங்கள் வந்து நியமிக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி நியமித்து உடனே பிஜேபிகிட்ட வந்து கூட்டணி விஷயங்களுக்காக வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போயே ஒரு சந்தேகம் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. காலையில் மேத்யூஸ் ஆலோசனை பண்ணியிருக்காரு. இவங்க வந்து பன்னெண்டு மணிக்கிட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கு அந்த கூட்டணி பேசுகிறதுக்கு குழு அமைச்சாச்சு. சாயந்தரம் வந்து எடப்பாடி மேத்யூஸ் மேலே வழக்கு தொடர்றாரு. அதாவது மான நஷ்ட வழக்கு ஒரு கோடியே பத்து லட்சம். அந்த பத்து லட்சம் என்ன கணக்குன்னு தெரியல, ஒரு பத்து கோடின்னு சொல்லலாம். ஒரு கோடியே பத்து லட்சம்னு ஒரு கணக்கு போட்டிருக்காரு. என்ன கணக்குன்னு இனிமேல் சொன்னதான் தெரியும். அதாவது இவர் வந்து தேவையில்லாமல் கொடை கொலை கொள்ளை விவரங்களில் என்னை வந்து ஈடுபடுத்துறாரு, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காரு, அதனால் இதை அவசர வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு அவங்களும் நீதிபதி இமீடியட்டாக ஆ விசாரிக்கிறோம்னு சொல்லி நாளைக்கே விசாரணை உள்ள இருக்குது. இப்போ தான் சந்தேகம் நிறையா வழுக்குது. இது என்ன ஒரு விஷயம்னா, அதாவது ச மேத்யூஸ் வந்து இதோட முடங்கி போவாரா, இல்லை ஏற்கனவே சொன்ன மாதிரி பல விஷயங்களை வந்து வந்து அவர் பின்வாங்கினதில்லை, கரெக்டாக நிரூபிச்சிருக்காரு. இந்த விஷயத்தையும் அப்படி தான் நடக்குமா, இல்லை பிஜேபியோட நாடகமா, அவர் அடங்கி போவாரா, அவரோட வாயை இதோட கட்டிடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைக்கு அஞ்சு வரை நியமிச்சாச்சு அதிமுகவில், கூட்டணியும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து மான நஷ்ட வழக்கும் போட்டாச்சு. மேத்யூஸ் மேலே அன்னைக்கே இந்த வழக்கை போட்டிருக்கலாமே, இதுதான் மக்களுக்கு பெரிய சந்தேகம். ஏன் அன்னைக்கே ஒரு பத்து கோடி ரூபாய், இதுதான் முதல்வராக இருக்கார்ல எடப்பாடி, ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு போட வேண்டிய அன்னைக்கே போட்டிருந்தா அந்த ஐயப்பாடு தீர்ந்திருக்கும் மக்களுக்கு. இப்போ பெருத்த சந்தேகம் வேறு, ஏன் இன்னைக்கு அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது பெரிய முதலீட்டாளர் மாநாடு நடக்குது. இன்னைக்கு ஒரு கோடி பத்து லட்சம் வந்து மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காரு மேத்யூஸ் மேலே. இதை இப்போ பத்து நாளாச்சு அவர் வந்து குற்றம் சொல்லி எடப்பாடி மேலே. அன்னைக்கே அது போட்டிருந்தா நான் மக்கள் மத்தியில் நல்லா இருந்திருக்குமே, இன்றைக்கி ஏன் போடணும்? அப்போ வந்து பிஜேபி வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களா, அவங்க அவங்க மூலியமாக வந்து மேத்யூஸுக்கு ஆப்பு வச்சுருவாங்களா, இல்லை ஆப்பு அதாவது மேத்யூஸ்கிட்ட நிறையா விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். அதாவது மேத்யூஸ் வெடி வெடிக்குதா, எடப்பாடியோட வெடி மேத்யூஸை காலி பண்ணுதா அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும். எப்படி இருந்தாலும் இவ்வளோ கஷ்டப்பட்டு நிறையா விசா விஷயங்களில் இந்த மாதிரி விசாரிக்கிறது, அப்புறம் வந்து அப்புறம் ரைடு அப்படி இப்படின்னு சொல்லி மக்களை இந்த மாதிரி ஏமாற்றிக்கிட்டு இருக்குது, இப்படிலாம் பண்ணி ஒரு கூட்டணி அமைச்சு என்ன பண்ண போகிறாங்க? எப்படி இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து தானே ஆகணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப வெயிட் பண்ணி கோவமாக தான் இருப்பாங்க. யார் தப்பு பண்ணாங்களோ கடைசியில் அவங்கள்ட்ட வந்து தானே ஆகணும். அவங்களோட ரிசல்ட் எப்படின்னு அவங்க திருப்பி அடிக்கலாம் தெரியும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.